அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr sagul Ramanuja Mukunthan. பெரும்பாலான காய்கறிகள் பழங்கள்லாம் விளைய வைக்கும் போது பூச்சி மருந்து அடிச்சு தான் வந்து விளைய வைக்கிறாங்க. அப்பதான் பூச்சி கம்மியாகும், மகசூல் வந்து அதிகமாகும். ஆனா மருந்து அடிக்கும் போது அந்த மருந்தோட துகள்கள், கெமிக்கல்ஸ் வந்து அந்த காய் பழம் அதோட தோல்ல ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம கடையில அந்த காய்கறிகள் பழங்களை வாங்கி அப்படியே சாப்பிடும்போது அந்த கெமிக்கல்ஸ் நம்ம உடம்புக்கு போகும். அதனால நிறைய பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதை எப்படி வந்து ப்ராப்பரா வாஷ் பண்றது, எப்படி வந்து சேஃபா நம்ம அதை வந்து சாப்பிடலாம், இதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து அடிக்கும்போது அந்த மருந்து துகள்கள் வந்து காயா இருந்தாலும் சரி பழமா இருந்தாலும் சரி அதோட தோல் பகுதியில தான் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். இப்போ கீரைகள்லாம் பார்த்தீங்க மருந்து அடிக்கிறாங்கன்னா அந்த கீரையோட மேல் பரப்புல தான் வந்து அது ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது வளர்ந்து பெருசானாலும், அதாவது இப்போ வந்து சின்ன தக்காளி பிஞ்சு மாதிரி இருந்து அந்த டைம்ல மருந்து அடிச்சாலும் அது நல்லா பெருசானதுக்கு அப்புறம் பெரிய பழமா ஆனாலும் அந்த தோல் பகுதியில தான் அந்த மருந்து வந்து நிறைய இருக்கும். உள்ளார வந்து அந்த அளவுக்கு போகாது. ஸோ நீங்க வந்து அதை க்ளீன் பண்ணும்போது மேற்பரப்பு வந்து நல்லா ப்ராப்பராக வாஷ் பண்ணாலே கிட்டத்தட்ட தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து நம்ம அந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தடு, நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து தண்ணியை திறந்து விட்டு அந்த தண்ணி ஓடுற தண்ணியில் வந்து அதை அப்படியே வாஷ் பண்ணணும். தோல் வந்து நல்லா வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணணும். அதாவது இப்போ வந்து பீட்ரூட்டு உருளைக்கிழங்குலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து அழுத்தி தேய்க்கலாம். இதே பழங்கள் வாங்குறீங்க, இப்போ தக்காளி பழம் வாங்குறீங்க இல்லை திராட்சை பழம் அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு வந்து நல்லா அதை வாஷ் பண்ணணும். ஸோ தோல் பகுதியை வந்து நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணாலே வந்து செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் அதில் இருக்கிற அந்த பூச்சி மருந்தோட ரெசிடியூ, அதுக்கப்புறம் வந்து டஸ்ட்டு, கிருமிகள், இது எல்லாமே வந்து வாஷ் ஆகிடும். இதுதான் வந்து மோஸ்ட் ப்ரிஃபர்டு மெத்தட். வேற எந்த கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் நம்ம பண்ண தேவையில்லை. நார்மலாக வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது மெத்தட் வந்து நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி பவுல் எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி எடுத்துட்டு அதில் வினிகர் வந்து சேர்க்கணும். அந்த வினிகர் சேர்த்து அந்த சொல்யூஷனில் நீங்கள் வாங்கிட்டு வந்த காய்கறிகள் பழங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஊற வைக்கணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதை ஓடுற தண்ணியில் வந்து அதை வாஷ் பண்ணணும். இது மாதிரி பண்ணும்போது கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் வந்து அதில் இருக்கிற கிருமிகள், டஸ்ட்டு, பூச்சி மருந்தோட அந்த ரெசிடியூ எல்லாமே வந்து வாஷ் ஆகிடும். மூணாவது மெத்தட் வந்து நீங்கள் வினிகருக்கு பதிலாக சோடா உப்பு யூஸ் பண்ணலாம். பேக்கிங் சோடா நம்ம வீட்டிலலாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த உப்பு கூட நீங்கள் வந்து பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சோடா உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து லெமன் பொழிஞ்சு விட்டுட்டு அந்த தண்ணியில் சேம் இதே மாதிரி ஊற வைக்கணும் பதினஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து தண்ணி திறந்து விட்டு அதில் நீங்கள் வாஷ் பண்ணலாம். இந்த மெத்தட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் அந்த கெமிக்கல்ஸு, கிருமிகள், டஸ்ட்டு எல்லாமே வந்து வாஷ் அவுட் ஆகிடும். நாலாவது மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகளை வாஷ் பண்ணுறதுக்குனே வந்து மார்க்கெட்டில் நிறைய லிக்விட் டிட்டர்ஜென்ட் இருக்குது. அந்த டிட்டர்ஜென்ட்டை நீங்கள் வாங்கிட்டு வந்து தண்ணியில் வந்து அவங்க சொல்கிற மாதிரி கலந்து காய்கறிகள் பழங்களை வந்து ஊற வச்சு நீங்கள் வந்து வாஷ் பண்ணலாம். பட் இந்த டிட்டர்ஜென்ட்டை வச்சு வாஷ் பண்ணும்போது என்ன ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் காய்கறிகள் எடுத்துட்டாலும் சரி பழங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதோட அந்த தோல் பரப்பில் வந்து சின்ன சின்னதாக வந்து மைக்ரோ போர்ஸ் இருக்கும். இப்போ நம்ம தோலில் வந்து எப்படி வந்து முடியெல்லாம் வர்றதுக்கு ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்கும், வேர்வை வெளியில் வர்றதுக்கு ஒரு சின்ன வேர்வை நாளங்கள் இருக்கும். அதே மாதிரி காய்கறிகளோட மேற்பரப்புலையும் சின்ன சின்னதாக மைக்ரோ போர்ஸ் இருக்கும். அந்த ஹோலில் வந்து இந்த கெமிக்கல், அதாவது நம்ம வாஷ் பண்ணுறதுக்குன்னு யூஸ் பண்ணுற அந்த டிட்டர்ஜென்ட்டோட கெமிக்கல் வந்து உள்ளே போய் உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டிட்டர்ஜென்ட் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணுறதை லாஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. என்னோட ஒப்பீனியன் வந்து நீங்கள் வாங்கிட்டு வர காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கிற பூச்சி மருந்தை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்லா வந்து ஓடுற தண்ணியில் வாஷ் பண்ணாலே போதும். ஏன்னா அதிலே செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். பேலன்ஸ் வந்து ரொம்ப கம்மியான மைக்ரோகிராம் அளவுக்கு தான் கெமிக்கல்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு போகும். அந்த கெமிக்கல்ஸை நம்மளுடைய கல்லீரல் வந்து டீடாக்சிஃபை பண்ணிடும். ஏன்னா வந்து கல்லீரலோட வேலையே வந்து மெட்டபாலிசம் தான். ஸோ நீங்கள் என்ன டாக்ஸின்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து ஃபுல்லாக மெட்டபாலிசம் பண்ணி நம்ம உடம்பு விட்டு வெளியேற்றுற அந்த வேலையை வந்து நம்மளுடைய கல்லீரல் தான் செய்யுது. ஸோ அதனால நீங்கள் வாங்கிட்டு வர காய்கறிகள், பழங்களை நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஒரு ஒரு காய்கறிகள், பழங்கள் எல்லாமே வந்து எப்படி சாப்பிடணுன்றதை பற்றி ஏற்கனவே போன வாரம் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அந்த காய்கறிகள், பழங்கள்ல இருந்து நமக்கு தேவையான சத்துக்கள் வந்து முழுசாக கிடைக்கும். பூச்சி மருந்தோட அந்த எஃபெக்ட்டும் வந்து நல்லாவே வந்து குறையும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா காய்கறிகள், பழங்கள்ல இருக்கிற பூச்சி மருந்தோட அந்த ரெசிடியூஸ் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நல்லா ஓடுற தண்ணியில வாஷ் பண்ணாலே வந்து போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை நல்லா ப்ராப்பரான முறையில் குக் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற சத்துக்கள் நம்ம உடம்புக்கு முழுசாக கிடைக்கும். இது சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட்ல கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.